வெண்டைக்காய் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக கம கமன்னு செஞ்சு சாப்பிடுவோமா? எப்படி செய்து பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். கீழே போல் பிஞ்சு வெண்டைக்காவாக எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்தால் தான் நம்மளுக்கு செய்யறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இது கூட என்ன சேர்க்க போகிறோன்னா, அரிசி மாவும் கடலை மாவும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை. எடுத்தோன்னே ஸ்டார்டிங்கில் தண்ணி ஊற்றினா ரொம்ப வலுவழுப்பாக இருக்கும். அதனால தான் லைட்டாக ஊற்றிட்டாவே போதும். நம்மளுக்கு அந்த அரிசி மாவும் கடலை மாவும் வந்து நல்லா அது கூட வெண்டைக்காய் கூட ஒட்டினாவே போதும், சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து இது எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது கூட வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். அதனால் பச்சை வேர்க்கடலை இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் லைட்டாக வந்து எண்ணெயில் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் ஒரு சின்ன கப் அளவு சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டேன். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு தோலோடு இது எண்ணெயில் பொரித்து கோல்டன் ப்ரௌனாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நீங்கள் நல்லா காரமாக சாப்பிட்டீங்கன்னா நாலு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றனால ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டேன். இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, உப்புலாம் போட தேவையில்லை. நம்ம அதுக்கப்புறம் தான் உப்பெல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா வந்து வெண்டைக்காவை இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிக்கணும். ரொம்ப சீக்கிரமாக எடுத்துட்டால் நம்மளுக்கு வந்து மொறுமொறுப்பு தன்மை இருக்காது. அதனால தான் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்து அது கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கருவேப்பிலும் பொரிஞ்சிச்சு, எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மசாலாலாம் என்னென்ன போடுறோன்னா அந்த வெண்டைக்காயில் பார்க்கலாம். நல்லா வந்து மொறுமொறுன்னு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு தன்மை போகாது. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சது எல்லாமே வந்து வெண்டைக்காவோட சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியதான். நல்லா காரமாக சாப்பிட்டா நம்ம காரம் தூக்கலாகவே சாப்பிட்லாம். கொஞ்சம் போல் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லையா நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஈவினிங்கில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கொத்தமல்லி வந்து அதோட காம்பு இல்லாமல் வெறும் இலைகள் மட்டும் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் அதுவும் நறுக்கி நல்லா போட்டுட்டேன். அதான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.